தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காமராஜர் பேத்திக்கு காங்கிரஸில் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காமராஜர் பேத்திக்கு காங்கிரஸில் பதவி. காங்கிரஸ் இது அடித்து கொண்டு நாறுகின்ற ஒரு கட்சி. மகாத்மா காந்தியடி இருக்கும்போதே இந்த கட்சி அடிச்சுக்கிட்டு செத்தாங்க, பதவிக்கு அடிச்சுக்கிட்டு சாவாங்க. அந்த கட்சி தான் இந்த காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியே கிடையாது. காங் தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல கிளைகள்ல காங்கிரஸ் கட்சியே கிடையாது. கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான கதையா காங்கிரஸ் மாறி போச்சு. அது அந்த காங்கிரஸ்ல இளைஞர்கள் கிடையாது, அதுவும் பெண்கள் சுத்த மோசம். மகிழா காங்கிரஸ் அப்படின்னு ஒரு அமைப்பை சும்மா பேருக்கு வச்சு நடத்திட்டு இருக்கு இந்த காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியுடைய மகிழா காங்கிரஸ் கட்சியுடைய பொருளாளர் மற்றும் பல பதவிகளை வைத்தவர் கமலிகா. இவர் காமராஜர் அவருடைய உடன் பிறந்த சகோதரரின் பேத்தி. காமராஜருடைய பேத்தி கிடையாது, காமராஜருக்கு திருமணம் ஆகல. காமராஜர் அவர்களுடைய சகோதரர் அவருடைய பேத்தி தான் இந்த கமலிகா. மகிழா காங்கிரஸ் கட்சியில பல பொறுப்புகளை வைத்தவர். தற்பொழுது மகிழா காங்கிரசின் தேசிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதாவது மகளிர் காங்கிரசுடைய தேசிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தேர்தல் நேரத்துல வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நடவடிக்கையை காமரா காங்கிரஸ் கட்சி எடுத்துள்ளது. காமராஜர் பேத்திக்கு பதவி கொடுத்தா நாடார் சமூகத்து வாக்குகள் அப்படியே விழுந்துரும், தமிழ்நாட்டு வாக்குகள் அப்படியே விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில காமராஜர் பேத்திக்கு காங்கிரஸ் பதவி கொடுத்திருக்கு. நீங்க தலைகீழ நின்னாலும் தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இனிமே காலூன்ற முடியாது, மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாது. அதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் தமிழர்களை ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. தமிழர்கள் அதனை மறக்க மாட்டாங்க. நீங்க காமராஜர் பேத்திக்கு பதவி கொடுத்தா என்ன, கக்கன் பேத்திக்கு பதவி கொடுத்தா என்ன, யாருக்கு பதவி கொடுத்தாலும் இனிமே காங்கிரஸ் தமிழ்நாட்டில் கால் ஊன்றாது. அதுதான் உண்மை.